வணக்கம். இந்த diabetics வந்தவங்களுக்கு ஃபுட் கேர், அதாவது ஃபுட் இன்ஜுரி ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். உங்கள் கால் ஏதாவது ஒரு சின்ன புண்ணு வந்ததுனாவே அந்த கால் புண்ணு ஆறுறது ரொம்பவே கஷ்டம். சில சமயம் வந்து அது இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது ஆம்புடேஷன் வரலாம். ஸோ இதை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் சொல்கிற அட்வைஸ் கவனமாக கவனிச்சிங்க. அதாவது சாப்பாடு, மெடிசின்ஸ் ரெண்டையும் கவனமாக கவனிச்சிங்க. ஃபிசியோதெரப்பியில் ஒரு 3 வகையான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதும் உட்கார்ந்துருக்கிற வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலுடைய பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்தை வந்து இப்படி மேலே தூக்கி தூக்கி இப்படி டேப் பண்ணுற ஒரு எக்ஸசைஸ். அப்புறம் ஹீலை மேலே தூக்கி தூக்கி இப்படி டேப் பண்ணுற ரெண்டாவது எக்ஸசைஸ், இப்படி மார்ச் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ், இது மூணும் பண்ணுங்கள். அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, கால் வந்து இந்த கால் இப்படி மேலே படுத்திருக்கீங்க, எங்கேயாவது உட்காந்துருக்கீங்கன்னா இது மாதிரி பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், காலுக்கு போகிற ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தி விடும். அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து காலில் வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அந்த திசுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஈஸியாக டேமேஜ் ஆகாது.